ம்,
அவ்வளோதான், லைஃபே போயிடுச்சு.
பாருங்க மேம், கம்முன்னு இருக்காது, வாய் கம்முன்னு இருக்காது.
அப்புறம் தான் பாருங்க மேம், லைஃபே போயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
மாட்டு
அப்புறம் என்னம்மா அப்பா உங்க கூட இருக்கணுமா இல்லை அப்பா வேணாமா? வேணாமா? நீ ரேகா?
உட்கார்.
ஆ,
அப்பா வரமாட்டாரு வீட்டுக்கு.
வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லைன்னா அப்பா இந்த பாருங்க, வீட்டுக்கு வர்றது பிரச்சனையே கிடையாது.
இல்லை
இப்போ நான் போலீஸ் கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்கள திரும்ப போக சொல்லியிருக்கேன். அப்பா ஜெயிலுக்கு போக வேண்டாம்ல? போகணுமா வேண்டாமா? அப்பா அவர் வெளியே இருக்கணும், வீட்டுக்கு வரக்கூடாது. உங்களை எப்போவாது பார்க்கணுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெர்மிஷன் வாங்கி தான் உங்களை பார்க்க முடியும். இன்னமும் உங்களை நான் சிடபிள்யூசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். நாளைக்கு உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா முதல்ல உங்கள் அப்பா வந்து தூக்குவாங்க. புரியுதா?
அவங்க வேறு எதனா பிரச்சனையில் போயிட்டாங்களா அப்புறம் நம்மளே தானே இது பண்ணணும்.
வேற என்ன பிரச்சனை?
ஆ, அப்படி சொல்ல மேம், வேறு எதனா பிரச்சனை அவங்க எதையோ பண்ணிட்டாங்க
அவங்க வேற யாரு கூடயாவது போன அப்புறம்
ஒன்னால தான் நான் பண்ண
அப்போ உங்களை தான் தூக்குவாங்க.
அப்பயும் என்னைய தான் தூவாங்க.
அப்பதான் உங்களை அப்பயும் உங்களை தான் தூக்குவாங்க. அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது.
நாம் பண்ணலை இல்லை மேம், பண்ணாத.
நீங்க பண்ணலைன்னாலும் உங்களை தான் தூக்குவாங்க.
ஆ
ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்க அவளுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கீங்க.
ஆ,
அவன் மன அழுத்தத்துக்கு காரணம் நீங்க தான். அவளுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் நீங்க தான் காரணம். அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
நாங்கள் தான் காரணம். சரிங்க மேம்.
அந்த பொண்ணுக்கு 20 வருஷமா கொடுத்த மென்டல் டார்ச்சர், அந்த பசங்களுக்கு கொடுத்த மென்டல் டார்ச்சர், அந்த குழந்தையோட முகத்தை பாருங்க.
ஆ, என்னடா ஏகா என்ன சொல்கிற, அப்பா கூட இருக்கணுன்றாங்க, எப்படி?
ஏகா என்ன சொல்லுவான்? ஏகாலாம் சொல்ல முடியாது, ஜெயந்தி தான் சொல்லுவா.
அது தூரம் இருக்கிறது சார், பார்க்கணும்ல அப்புறம் பசங்களா.
ஏகாலாம் சொல்ல முடியாது.
ஆ,
ஜெயிலுக்கு போகணுமா உங்களுக்கு? திருப்பி கூப்பிடவா அவங்கள?
இல்லைங்க மேம், நான் எதுவும் சொல்ல, பசங்களை கேட்குறேன் மேம்.
என்ன கேட்க போறீங்க? என்ன எதுவும் கேட்க முடியாது.
ஆ ஆ
பசங்களுக்கு உங்களை பார்க்கணுன்னாலும் நீங்க பசங்களை பார்க்கணுன்னாலும் போலீஸ் பெர்மிஷனோட தான் பார்க்க முடியும்.
ஆ ஆ,
நான் உன்னை நம்பி உங்க பசங்களை அனுப்புறது எனக்கு பயம்.
அதெல்லாமா நீங்க அவங்க வீட்டுக்கே போகக்கூடாது.
ஏன்னா நீயே எதனா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கூட நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கிற, அவ தான் ஏதோ கொடுத்துட்டு அவங்க கூட போயிட்டான்னு கூட சொல்லுவ. நீ அப்படியாப்பட்ட ஆள். நீ என்னை அசிங்கப்படுத்தணும், நீ எது வேணாலும் செய்வ.
நான் தான் அப்புறம் வரைய மாட்டேன்றான், அப்புறம் அசிங்கப்படுத்த என்ன பண்ண நம்மளுக்கு
அப்புறம் ஏன் அவங்ககிட்ட நான் வேணுமா வேணுமான்னு ஏன் கேட்குற? ஏன் வேணுமா வேணுமான்னு கேட்குற? எத்தனை நாள் நீ பிரச்சனை பண்ணி அத்தனை நாள் இந்த ரெண்டு பசங்களுமே கேட்குறான், இவ்வளோ பிரச்சனையை தாங்கிட்டு நான் என்னடா பண்றது, உங்க அப்பா உங்க வீட்டுக்கு வருமானா வேணான்னு சொல்லுவான். இன்னைக்கு இங்க வந்ததால அப்பா வேணும்னு அழுகுறான் ரெண்டு பேருமே.
தெரியல அவனுக்கு ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு தானே ஏமாற்றி அனுப்புனீங்க.
ஆமா, ஏமாத்தி கொண்டு வந்து பொண்ணு எங்க விட்டுட்டாங்க?
ஆ, எங்கேயோ விட்டீங்க. அப்புறம் என்ன நான் என்ன சொல்கிறது?
இல்லைன்னா காலம்புறம் இன்னும் நான் உன் கூட செத்து செத்து போயிச்சிருக்கணும், இல்லைன்னா இருந்திருக்க மாட்டேன்.
ஜெயந்தி, பசங்கள்கிட்ட ஏதாவது பேசணும்னா கேட்கணும்னா கேட்டுக்கோ.
ஏன்டா ஏகா வீட்டுல ஒரு மாதிரி பேசுற, அப்புறம் இங்க வந்து ஒரு மாதிரி பேசுற, நீ என்ன சொன்ன?